அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, நீங்கள் தேசபக்தராக இருந்தால் இதை செய்யுங்கள். இதை புதுவிதமான தலைப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தோன்றுறது. அதாவது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டால், டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜனவரி அன்னைக்கு தான் இந்தியா, பாரத தேசம் இந்தியாவில் ஜனகணமன அப்படின்னு ஒரு பாட்டு தெரியும் இல்லையா? ரவீந்திரநாத் தாகூர் அவர் எழுதின பாடல் வரிகள். அது வரப்பட்ட நாள் என்னைக்கு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜனவரி. அப்போ அந்த அந்த டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜனவரி நாளான இந்த நாள் யூடியூப்பில் இன்றைக்கி நம்ம இதை சொல்கிறோம். நீங்கள் தேசபக்தராக இருந்தால் இதை செய்யுங்கள். அதாவது என்னென்னா, அந்த தேசிய கொடி பறக்கும் பார்த்தீங்களா, என்னென்ன வர்ணத்தில் அது இருக்கும் சொல்லுங்கள். மேலே என்ன வர்ணம், நடுவில் என்ன வர்ணம், கீழே என்ன வர்ணம், நடுவில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது காவி வர்ணம், வெள்ளை வர்ணம், பச்சை பசுமை வர்ணம் அப்படி இருக்கும். இது முக்கியமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா அசோக சக்கரம், டுவெண்ட்டி ஃபோர் வீல்ஸ், இருபத்தி நாலு சக்கரம் இல்லையா? இது இது வந்து உங்களுக்கு ஒரு ஓரத்தில் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஜோதிட வடிவில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டது. இப்படி ஒரு ஜனகணமன பாடல் எழுந்து வெளிவரப்பட்ட நாளான இருபத்தி நான்காம் தேதி ஜனவரியில் இந்த வீடியோ ரிலீஸ் ஆவதை ஒட்டி இந்த ஒரு புது கண்ணோட்டமாக இந்த யூடியூப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவில் இதை கொடுக்குறோம். ஜாதகம், உதாரண ஜாதகம். மீன ராசி லக்னமாக கொண்டு லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறார். மேஷ ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். கடக ராசியிலே செவ்வாய், சிம்ம ராசியிலே ராகு, துலாம் ராசியிலே சந்திரன், மகரம் ராசியிலே சனீஸ்வரர் குரு, கும்பம் ராசியிலே கேது. இப்படிப்பட்ட ஒரு உதாரண ஜாதகம்.
நாங்கள் தேசபக்தராக இருக்கோன்றது எங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் என்னங்க இதை இதை வந்து நீங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்லணுமா? நாங்கள் இருக்கோம் இல்லை, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் கேள்வி புரியுது. ஆனால் நம்ம அந்த ஜாதகத்துப்படி பார்த்தா அதுக்கு பலனே தனி. இப்போது ராசிக்கல் மோதிரம் ராசிக்கல் மோதிரம்னு சொல்லி நிறைய இடத்துல விற்கிறாங்க, நிறைய இடத்துல விற்கிறாங்க. உங்கள் நீங்கள் என்னங்க ராசி? சிம்ம ராசி ஐயா. இந்த சிம்ம ராசியா உங்களுக்கு வந்து மாணிக்கம் கல்லுங்க அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கல்லை கொடுத்துருவாங்க கடையில். இவ்வளோ ரூபான்னு சொல்லி நீங்கள் வாங்கிடுவீங்க. அந்த நவரத்ன கல்லை நீங்கள் போட்டுப்பீங்கன்னா அதெல்லாம் போட்டுக்கிறதுலாம் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. கடையிலேருந்து கொடுத்து அப்படியே எடுத்து மாட்டிக்க கையில் மாட்டிக்க கூடாது. அதெல்லாம் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதை ஜோசியராக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோசியரை கேளுங்க. இல்லைன்னா குறிப்பாக ஏதாவது வேணும்னா என்னை கேட்கலாம். அப்படி ராசிக்கல் மோதிரம்னு போடுவதை தவிர்க்கவும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த கிரகங்களுக்குள்ளே நீங்கள் கோவில்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த கிரகமாவது நேராக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க பார்த்தீங்களா? இவரை பார்த்தா அவருக்கு ஆகாது, அவரை பார்த்தா இவருக்கு ஆகாது, எல்லாம் திரும்பின்னு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் திரும்பின்னு இருப்பாங்க, நாலு டைரக்ஷனில் திரும்பின்னு இருப்பாங்க. அதனால் போடாத, அவர் பார்க்காத பிடிக்காத கிரகத்துக்கு போய் நம்ம வந்து இப்போது ச மகரம் கும்பம் ரெண்டும் சனீஸ்வரரோட வீடு. இவர் வந்து மாணிக்க கல்லை போடலாமா? இவர் சரி நீலக்கல் போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு ராசி வந்து நீலம், ம இந்த ராசி மகர ராசி கும்பராசி நீலக்கல் அப்படின்னு சொல்லி நீலத்தை கொடுத்துடலாமா அப்படின்னா அங்கே உள்ளுக்குள்ளே என்ன கிரகம் உட்காந்துட்டு இருக்குன்னு பார்க்கணும். ஒருத்தர் வந்து மாசி மாதத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. மாசி மாதத்தில் ஒருத்தர் பிறந்தாருன்னா அங்கே மாசி மாதத்தில் இந்த இடம், இங்கே யார் இருப்பாங்க? சூரியன் இருப்பார். சனீஸ்வரர் வீட்டில் சூரியன் இருக்கார். அப்போ இந்த நீலக்கல் மோதிரம் போடுறது சரியா? ஒவ்வொன்றுமே இருக்கு. சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ளேயே நட்பு பகையெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம மாட்டு ஏதாவது ஒரு மோதிரத்தை போட்டு, சாமி நான் வந்து மோதிரத்தை போட்டேன், அது போட்டதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, யாரோ ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க, யாரோ கொடுத்தாங்கன்னு வாங்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் சரியாகவே ஓடல, எனக்கு சரியாகவே இது பண்ணல, தொட்டதெல்லாம் சரியாக வரமாட்டேங்குது, எதை எடுத்தாலும் டிலே ஆகுது, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ அது என்ன உள்ளுக்குள்ளே போய் பார்த்தேன்னா, ஐயா நீங்கள் ரத்தனக்கல்ல மோ போட்டிருக்கீங்க, விரலில் போட்டிருக்கீங்க, என்ன யார் சொன்னது அப்படின்னா என் நண்பர் வாங்கி கொடுத்தாருங்க, கடையில் வாங்கி கொடுத்தாருன்னு அப்படியே போட்டுக்கிட்டாங்க. அதனால் சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. மோதிரங்கள்லாம் ரத்தன மோதிரங்கள்லாம் எப்படி போடணும்னு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நம்பர் ஒன், அதை ஃபாலோ பண்ணணும். கண்ட மோதிரங்களை போடக்கூடாது. முத்து முத்து மோதிரம் அது வந்து ஒருத்தர் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர் முத்து மோதிரம் போடலாமா?
சரி, இங்கே இந்த இடத்துல இருக்கக்கூடியவர் செவ்வாய் இருக்காருங்க, போடலாமா? அது வந்து ஒவ்வொரு கிரகம் பார்த்து தாங்க போடணும். அது ஒவ்வொரு கிரகமும் ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, இதை பார்த்துட்டு தான் நம்ம அந்த மோதிரத்தை அவங்களுக்கு நாங்கள் ஜோதிடர்களாகிய நாங்கள் சிபாரிசு செய்கிறது. உங்களுக்கு மேற்பட்டு ஏதாவது விஷயங்கள் தேவைப்படுமானால் நீங்கள் கன்சல்டன்சி மூலமாக நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உதவி பண்ணுறேன், தட்சிணைக்கு உட்பட்டது. இப்போ எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நாங்கள் தேசபக்தராக இருக்கோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறதை விட, ஒரு உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுவேன். இதை பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஐயா எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு ராசி நட்சத்திரம்லாம் தெரியல, உங்களால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் நீங்கள் என்ன ராசி, என்ன கோத்திரம், என்ன நட்சத்திரம் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசி வந்து கேட்டிங்கன்னா ஏதாவது கோ கோயிலுக்கு சாமி பேர்லேயே அர்ச்சனை பண்ணுங்கன்னுவாங்க. அதனால் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னா ராசி பேர் தெரிஞ்சால் நல்லது. என்ன நட்சத்திரம்னு உங்களுக்கு தெரியணுமா? உங்களுக்கு விஷயம் தேவைப்பட்டால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஜோசியரை கேளுங்க, அவங்க உதவி செய்தால் ஓகே. அப்படி இல்லைன்னா என்னுடைய நண்பர் இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு உதவி செய்கிறேன் தட்சிணைக்கு உட்பட்டு. இப்போது தேசபக்தராக இருந்தால் இதை நீங்கள் செய்யுங்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த உதாரண ஜாதகத்தையும் சொல்லிட்டேன். இப்போது என்ன தேசபக்தர் என்ன அப்படின்னா, இந்த ஜனகணமன அப்படின்ற பாடல் வெளிவந்த நாள் இருபத்தி நான்காம் தேதி ஜனவரி மாதம். அப்போது நான் அன்னைக்கு மட்டும்தான் சொல்லணுமா, என்றைக்குமே சொல்லலாமா? நீ தேசபக்தராக இருந்தால் என்றைக்குமே சொல்லலாம், தேசபக்தராக இருந்தால் என்றைக்குமே சொல்லலாம், தப்பு கிடையாது. இப்போ தே அந்த தேசிய கொடி என்ன இருக்குது? காவி வர்ணம், வெள்ளை வர்ணம், பசுமை வர்ணம். அப்போது காவி வர்ணம் அப்படின்னா அது முக்கியமாக என்ன கிரகம் இருக்குங்க? குரு. அடுத்தது வெள்ளை வர்ணத்துக்கு சந்திரன், அடுத்தது புதன், பசுமைக்கு புதன். இந்த ஜாதகத்தில் குரு, சந்திரன், புதன். குரு எங்க இருக்கார் பாருங்க, இந்த ராசியிலே மகர ராசியிலே குரு இருக்கார். சந்திரன் எங்கே இருக்கார்? துலாம் ராசியிலே இருக்கார். புதன் எங்கே இருக்கார்? மேஷ ராசியிலே இருக்கார். இப்போ இந்த குரு சந்திரன் சேர்ந்தா குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கஜகேசரி யோகம் நல்ல பண்புடையவராக இருப் இருக்கணுமா, இல்லை ஒரு ரவுடித்தனமான ஒரு செயல்கள் செய்யக்கூடியவராக கெட்ட பெயர் எடுக்கணுமா? நல்ல உத்தம குணத்தோடு இருக்கணும் அப்படின்றதுனா கஜகேசரி யோகத்தில் இருக்கணும். அப்போ கஜகேசரி யோகத்தோடு இருக்கணும்னா குரு கிரகம் அருளும் சந்திரன் கிரகம் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும். அப்போது இந்த ஜனகணமன பாடலை வெளிவந்த நாளான இருபத்தி நான்காம் தேதி ஜனவரி மாதம் அப்போது வெளி ரிலீஸ் ஆகிற இந்த வீடியோவை பார்க்குறீங்க. இல்லை நான் அதுக்கப்புறமா தான் நான் பார்க்கவே எனக்கு வாய்ப்பு இருக்குது, பரவாயில்ல. உங்களுடைய ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் புதனும் இருக்கும் இடம் பாருங்க. குரு அப்படின்னா உங்களுடைய வழிகாட்டி, உங்களுடைய வழிகாட்டி யாரோ அவர்தான் உங்களுக்கு குரு. சந்திரன் அப்படின்றது யாருன்னா தாயை குறிக்கக்கூடிய காரகம் சந்திரன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தாய் மாமா. இப்போ இந்த மூணு பேருக்கும் உரிய மரியாதையை கொடுக்கக்கூடிய நாள் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு இருபத்தி நாலு ஜனவரியும் அவசியம் இந்த மூணு உறவுக்கும் நம்ம மரியாதை கொடுக்க வேண்டும். அப்போது ஒரு ஜீவ சமாதிக்கு, ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்று வரலாம். இல்லை உங்களுக்கு வழிகாட்டி யாரோ அவரை நீங்கள் நேரில் பேசலாம், இல்லை ஃபோனில் பேசலாம். எப்படி இருக்கீங்கன்னு ஒரு நலம் விசாரிங்க. இப்போல்லாம் நலம் விசாரிக்கிறதுக்கே காசு கொடுக்க வேண்டியிருக்கு. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுறதுக்கு கூட வாட்ஸ்அப்பு, வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அதுவும் H O W how A R E R Y O U U இது போடுறதுக்கு கூட நேரம் இல்லை. அந்த எப்படி போடுறாங்க, ஹெச்ஓடபிள்யூ, அந்த ஹெச்ஓடபிள்யூக்கு ஹெச் டபிள்யூ அவ்வளோதான் இருக்குது. ஹவு ஆருக்கு வெறும் ஆறு, யூக்கு வெறும் யூ. இது போடுறதுக்கு கூட அவங்களுக்கு கை வலிக்கிறது டைப் அடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி யாராவது ஒரு வாட்ஸ்அப் பதிவுகள் கொடுக்குறாங்க, ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்னா you kindly offer your comments. உங்களுடைய எண்ணங்கள் என்ன இருக்கோ, உங்களுடைய பதில்கள் என்ன இருக்கோ அதை முழுமையாக சொல்லுங்க. இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து பேசுங்க. அதில் ஒரு சோம்பேறித்தனம், சிக்கனத்தனம், வெறும் நமஸ்கார முதிரையை போட்டு விட்டுறாங்க. ஏதாவது ஒன்று சொன்னால் வெறும் நமஸ்கார முதிரை. இது ஆளை விட்றா சாமின்னு சொல்கிறீங்களா, இல்லை நீ சொன்னதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா? ரெண்டுமே கொண்டு போய் வெறும் நமஸ்கார முதிரையை போட்டால் அப்பா ஆளை விட்றா சாமி அப்படின்னு சொல்கிறீங்களா? எப்படி வகை நல்லா க்ளீனாக போடுங்க. நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, நீங்கள் கொடுக்குற வாட்ஸ்அப் நீங்கள் உறவுக்காரர்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஏதோ உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்கு நீங்கள் பண்ணால் கூட அதை வந்து நீங்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு போட்டிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மன நிறைவு இருக்கும், மன நிறைவு இருக்கும். இது வந்து அவசியம் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. அப்போ குருவுக்கு வந்து நீங்கள் ஃபோனில் பேச முடியுமா? குரு ஃபோனில் மொபைல் வச்சுட்டு இருப்பாரா அப்படின்னா வழிகாட்டியாக இருந்தால் உங்களுடைய குரு இங்கே வச்சிருப்பாரு. நம்ம சொல்கிறது ஒரு சன்னியாசி, ஒரு சாமியார் இல்லை, அவங்கெல்லாம் ஃபோன் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஒரு மடத்துக்கு போய் தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா உங் உங்களுடைய நீங்கள் பாடம் படித்த உங்களுக்கு வழிகாட்டின குரு உங்களால் பார்க்க முடியல, அப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது சித்தர்கள் ஜீவசமாதி இருந்தால் அங்கே போயிட்டு வரலாம். என்னைக்கு? குறிப்பாக அன்னைக்கு இருபத்தி நாலு ஜனவரி. அதே மாதிரி சந்திரன் அம்மா, அவரவர்கள் அம்மா இருந்தால் அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரத்தை கொடுங்கள். எப்படி இருக்கீங்கம்மா? ஒரு திரைப்படத்தில் வந்து அம்மா ஃபோன் பண்ணுவாங்க பிள்ளைக்கு, பக்கத்தில் அவருடைய நண்பர் இருப்பார். உடனே அவர் குடும்பத்தோடு இருப்பார். அவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அந்த புள்ள அம்மா வெளிநாட்டிலேருந்து பேசுகிறாங்க. பையன் ஃபோன் எடுக்கிறான், அவருடைய நண்பர் பக்கத்தில் இருக்கார். ஃபோனை எடுத்துட்டு, ஆ யார் நீயா? ஆ சரி, ஆ வைம்மா, நான் ரொம்ப வேலையாக இருக்கேன் அப்படின்னு பட்டுன்னு வச்சிடுறாரு ஃபோனை. உடனே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அவருடைய நண்பர் சொல்கிறாரு, யார் ஃபோனில் அப்படின்னு. அம்மா அப்படின்னாங்க. ஒரு நாலு வார்த்தை அம்மா வந்து உனக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்க, உன்னை இந்த லெவலுக்கெல்லாம் கூப்பிட்டு இருந்திருக்காங்க, என்னம்மா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ? உனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீ நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டியா அப்படின்ற ஒரு அக்கறையில் அவங்க உன்னை விசாரிக்கிறாங்க. ஏம்மா நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குற, கேட்கணும், இதை மாதிரி கேட்கணும்னு சொல்லி தன்னுடைய அவருடைய நண்பருக்கு இவர் சொல்கிறார். அது ரொம்ப அருமையான படம். நான் எந்த படத்துக்கும் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக சொல்ல இதை. அந்த படம் பேர் வேணுமா கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், தப்பு கிடையாது. எல்லா எந்த படம் பார்த்தாலும் நம்ம அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் கிரகிச்சுக்கோங்க. படம் பெயர் கோமாளி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் யோகி பாபு அவர் தான் வந்து மகன் கேரக்டர். அம்மா கேரக்டரை காட்ட மாட்டாங்க, ஃபோனில் லைனில் வராங்க. என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. சா கேட்கறதுக்கு முன்னால் நான் ஆஃபீஸில் வேலையாக இருக்கேன் அப்படின்னு பட்டுன்னு ஃபோனை வச்சிடுறாரு. அப்போ பக்கத்தில் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஜெயம் ரவி அவர்கள் சொல்கிறார், ஒரு அம்மாவா உன்னை கரிசனமாக கேட்குறாங்க, ரொம்ப விதரணையாக கேட்குறாங்க, உன்னை பாசமாக கேட்குறாங்க, அம்மா நீ சாப்பிட்டியாமா, ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா நீ அப்படின்னு சொல்லி அவர் மனக்குறைய சொன்ன உடனே இவர் அவ அம்மாவுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறார், அம்மா சாப்பிட்டியாமா நீ அப்படின்னு. அப்புறம் அந்த தாய் உள்ளம் எவ்வளோ மனசு சந்தோஷம் அடைகிறது இல்லையா? அதனால அம்மா அம்மா இருந்தால் அம்மாவுக்கு மரியாதை கொடுங்கள். அம்மா கூட பேசி நீங்களா சாப்பிடு சாப்பிட்டீங்களா, உடம்பு பார்த்திக்கோங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசுங்க. நீங்கள் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸை கட்டின்னு அழாதீங்க தயவு செஞ்சுட்டு. ஆஃபீஸ் அப்படின்றது just obey boss, just obey boss. Job job ஜாப்னு ஜாப்லேயே போனால் ஒன்றும் ஒன்றத்தையும் தூக்கி கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் உறவு முறைகளை பாருங்க, நண்பர்களை பாருங்களேன், அண்டை அயலார் வீட்டுகளை ப-, எல்லார்டையும் பேசுங்க. நிறைய பேர் பேசுறது கிடையாது. நான் சொன்ன இதே படத்துலேயே இந்த யோகி பாபு அந்த கேரக்டரை சொல்கிறேன். அவருடைய மகன் வந்து பேசாமல் இருப்பார், பேசாமல் இருப்பார். அப்போ வந்து ஏன் இப்படி இருக்கானே பையன் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஜெயம் ரவி அவர்கள் அவரை வெளியே அழைச்சின்னு போய் கிரிக்கெட் விளையாடுவாங்க. ரெண்டு பேர் இப்படி விளையாடுவாங்க. அம்மா நிறைய பேர் சேருவாங்க, நிறைய சந்தோஷமாயிடுவான் பையனே, சந்தோஷமாயிடுவான். தம் பையனே வாயை திறந்து பேசுறது இல்லை அப்படின்னு இருப்பான். அப்போ வந்து தம் பையன் வந்து வாயை திறந்து பேசுறதை பார்த்துட்டு அப்பாவான இந்த யோகி பாபுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன காரணம்? மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதே இல்லை. என்ன எப்படி இருக்க எதுவும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, லொட்டு லொஸ்க்குன்னு அதுலேயே சுழன்றுக்கிறது ஒரு வாழ்க்கை கிடையாது நண்பர்களே. அவசியம் எல்லாரும் ஒருத்தரோடு ஒருத்தர் பேசுங்க. அம்மா இருந்தால் அம்மாவுக்கு ஒரு வணக்கம், நன்றி சொல்லி கடமை, எப்படி இருக்கீங்க, என்ன ஏது, அவங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது, ஏதாவது உதவி வேணுமா கேளுங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கலாம், உள்ளூர்லேயே இருக்கலாம். நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருந்தே அம்மாவை கண்டுக்கிறது கிடையாது. வெளியூரில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கேளுங்க, அம்மாவை கேளுங்க. அதை மாதிரி அம்மா இல்லை அப்பா இருக்கார். அப்பா அப்பானா அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. யார் சொல்லியிருக்கிறது இதை? பாடல் களத்தூர் கண்ணம்மால உலகம் சுற்றும் உலகநாயகன் கமலஹாசன் அவர் பால பருவத்திலே பாடின பாடல் இது. அற்புதமான பாடல். என்ன எந்த திரைப்படமாக இருந்தாலும் நம்ம அது உள்ளே இருக்கிற அர்த்தத்தை எடுத்துக்கோங்க தயவு செஞ்சு. அப்போது அப்பா தான் இருக்கார், அம்மா இல்லை. அம்மாவா அவங்களையே நினச்சி பார்க்கணும். அப்பாவும் அம்மாவும் இல்லை. அப்போது மாமியார் மாமனார் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் அப்பா அம்மா. இது நிறைய பேர் மருமகள்லாம் நினைக்கிறது கிடையாது. அவசியம் இதையும் செய்யுங்க. அப்படி பண்ணும்போது குருவும் சந்திரனும் அவருடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சி குரு சந்திர யோகம் அன்னைக்கே உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு ஜாதகத்திலே குரு சந்திர யோகம் இருக்கோ இல்லையோ, இனி இந்த மாதிரி நீங்கள் மரு மதிப்பு மரியாதை கொடுத்தீங்கன்னா குரு சந்திர யோகம் உங்களுக்கு வந்துடுச்சு. கஜகேசரி யோகம் உங்களுக்கு உண்டு. அடுத்தது பாருங்க, புதன் பசுமை நிறம், தேசிய கொடியிலே பசுமை நிறம். அந்த பசுமை நிறம் தாய் மாமா உறவு. தாய் மாமா கூட பேசுங்க. சார் எனக்கு தாய் மாமாவே கிடையாது, தாய் மாமா இல்லை, தாய் மாமா இருந்து போயிருக்கலாம், இறந்திருக்கலாம். இல்லைன்னா தாய் மாமா இருக்கலாம், பே ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது கிடையாது. அப்போ பேசுங்க, அன்னைக்கு ஒரு நாள் பேசுங்க, ஹலோ அவாரின்னு சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா மாமா, வாய் நிறைய மாமான்னு கூப்பிடுங்க. அதுதான் நிறைய பேர் அதை இது பண்ணுறது இல்லை. அதெல்லாம் அதை பண்ணும்போது உறவு முறை நீடிக்கும். இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறாங்க, எல்லாம் அந்த காலத்திலே பராசரர் சொல்லியிருக்காரு. ஜா ஜோசியம் இது பண்ணும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் உறவு முறை கொடுக்குறாரு. சூரியனுக்கு தந்தை, சந்திரனுக்கு அன்னை, செவ்வாய்க்கு இளைய சகோதரம், புதனுக்கு தாய் மாமா, குரு குருதான் வழிகாட்டி, சுக்கிரன் மனைவி பெண்கள், சனீஸ்வரர் சனீஸ்வரர்ன்றது ஒரு ஏழை மக்கள் ஏழை மக்கள் அங்கஹீனமான மனிதர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். இதை மாதிரி ராகு கேது சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராயா கிர ராகு கேது, இது ராகு கேதுன்றது என்னது? நாகம், சர்ப்பம். இதெல்லாம் இதை மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு உறவு முறையிலே நாகமாக இருக்கலாம், உறவு முறையிலே சர்ப்பமாக இருக்கலாம். அவர்களையும் நம்ம நண்பர்களாக்கிட்டா எந்த பாம்பும் உங்களை கொத்தாதுங்க, எந்த பாம்பும் உங்களை கொத்தாது. அவங்க வந்து நம்ம கிட்ட பேசலையா, நீங்களும் கர்வமாக இருக்காதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் பேசுங்க, வெளியே பேசுங்க. இதனால் ஒன்றும் ஈகோ ஒன்றும் குறைய போகிறது கிடையாது. அப்போது பாம்புகள் கொத்தாது, பாம்பு கொத்தணும்னு வர பாம்பு கூட கொத்தாது. அப்படிப்பட்ட ஒரு உறவு முறை இந்த அதுதான் வந்து இந்த ஜனகணமன வந்த நாள் இருபத்தி நாலு ஜனவரி. இப்போ தேசிய கொடியை பற்றி சொல்லிட்டோம். காவி வர்ணம் குரு, வெள்ளை வர்ணம் சந்திரன், இங்கே பசுமை வர்ணம் புதன். இதை பற்றிலாம் நம்ம சொல்லிட்டோம். அந்த அசோக சக்கரம் இருபத்தி நாலு இருக்குல்ல, அது நம்ம என்னங்க பண்ணணும் இன்னைக்கு அப்படின்னா, உங்களால் முடிந்தால் ஒரு இருபத்தி நாலு இந்தியன் கரன்சி இருபத்தி நாலு ரூபா, ஒன்லி டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். இந்த தேசிய கீதம் வந்ததுக்காக கவர்மெண்ட் உண்டியல்ல போடுங்கன்னு சொல்லலை, கவர்மெண்ட்டு உண்டியல்ல போடுங்க அப்படின்னு சொல்லலை. நீங்கள் வந்து அந்த இருபத்தி நாலு ரூபாயை இந்த அம்மா அப்பா இல்லாமல், அந்த மகன்கள் மகள்கள் இல்லாமல் ஒரு வயசானவங்கெல்லாம் வந்து ஆதரவற்று இருப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் போகும்போது வழியில் பார்ப்பீங்க. அவங்களுக்கோ இல்லை ஒரு ஏழை ஏழை மக்கள், ரொம்ப ஏழை மக்களை பிக்ஷை கேட்டுன்னு இருந்தாங்கன்னா அவங்க, ஆனால் ரோட்டில் யாரோ ஏழை இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரூபா கொடுத்தீங்கன்னா என்னென்ன பிச்சைக்காரன்னு சண்டை போடுவாங்க. பிச்சை கேட்க இருந்தால் அங்கஹீனம், கைகால் இல்லாமல் இருப்பவங்க, இவங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு ரூபாய்க்கு குறையாமல் உங்களுடைய இஷ்டம். நீங்கள் பக்கத்துலேருந்து ஏதாவது இட்லி தோசை அது மாதிரி வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு இருபத்தி நாலு ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கலாம். உணவு வாங்கிக்கோ, ஒரு வேளை உணவுக்கு ஏதாவது வச்சுக்கோப்பான்னு சொல்லி இருபத்தி நாலு ரூபாய்க்கு மேலே நீங்கள் உங்களால் முடிந்த தொகையை அவங்களுக்கு கொடுத்து உதவினால் இந்த நாள் என்றும் உங்களுக்கு பொன்னான நாள் தான் அப்படின்னு சொல்லி ஜனகணமன இந்த பாடல் வெளிவந்த நாள் நாளை இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கு வெளியாகி இருக்கும் இந்த யூடியூப் வீடியோவில் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பட்டன் கொடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, விரிவாக விளக்கமாக கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூபில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.